உங்களுடைய பேர் என்னங்கக்கா? எந்த தொகுதியினுடைய வேட்பாளராக நீங்க போட்டியிடுறீங்க?
வணக்கம் தாய் தமிழ் உறவுகளுக்கு. நான் முனைவர் சத்யாதேவி, மதுரை திருப்பரங்குன்றம் தொகுதி வேட்பாளராக களம் காண்கிறேன்.
நீங்க என்ன படிச்சிருக்கீங்க?
நான் எம்காம், எம்ஃபில், பிஹெச்டி முனைவர் பட்டம் வணிகவியல் துறையில பெற்றிருக்கேன்.
இப்ப என்ன பணியில இருக்கீங்க? எப்ப அரசியலுக்கு வந்தீங்க?
நான் பத்தாண்டுகளாக மதுரையில ஒரு கல்லூரியில வணிகவியல் உதவி பேராசிரியராக பணியாற்றிட்டு இருக்கேன். அது மட்டும் இல்லாம பத்தாண்டுகளுக்கு மேலாக ஒரு பண்பலையில அறிவிப்பாளராகவும் பணியாற்றிட்டு இருக்கேன். அது மட்டும் இல்லாம ப பட்டிமன்றம், ஆன்மீக சொற்பொழிவு, தன்னம்பிக்கை பேச்சு அப்படின்னு நிறைய மேடை பேச்சுக்கள், தன்னம்பிக்கை பேச்சுக்கள் அப்படின்னு எழுச்சியுரைகளும் ஆற்றிட்டு இருக்கேன்.
உங்களுடைய அரசியல் பயணம் எப்படி தொடங்கியது?
இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ச பாராளுமன்ற தேர்தலில் naamtamilar கட்சியின் சார்பாக மதுரையில பாராளுமன்ற வேட்பாளராக களம் கண்டேன். அதற்கு முன்னாடியிலிருந்தே ஆஹ் மதிப்பிற்குரிய அண்ணன் செந்தமிழன் seeman அவர்களோட கொள்கையால ஈர்க்கப்பட்டு தொடர்ந்து களத்துல பணியாற்றிட்டே இருந்தேன். வாய்ப்பு வந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பாராளுமன்ற தேர்தலில் கிடைச்சிச்சு. பாராளுமன்ற தேர்தலில் மிகப்பெரிய ஆளுமைகளோட போட்டியிட்டு சுமார் ஒரு லட்சம் வாக்குகளை தொட்டு நேர்மைக்கு கிடைத்த அங்கீகாரம், நேர்மைக்கு கிடைத்த பரிசுனே சொல்லலாம். ஏன்னா பல கட்சிகள் கூட்டணி, பல கோடி பேரம் அப்படின்னு எல்லாம் நிகழ்ந்து மக்களோடு கலந்து இருக்கும் போது வாக்குக்கு ஒரு ரூபாய் காசு கொடுக்காமல் அஹ் அத்துணை பேரும் தனித்து நின்ற naamtamilar கட்சிக்கு அண்ணன் செந்தமிழன் seeman அவர்களின் கொள்கைக்கு கிடைத்த அங்கீகாரமாக தான் அந்த ஒரு லட்சம் வாக்குகளையும் நான் கருதுகிறேன்.
நிறைய அரசியல் கட்சிகள் இருக்கு. நீங்க ஏன் naamtamilar கட்சியை தேர்ந்தெடுத்தீங்க?
எல்லா அரசியல் கட்சிகளும் கூட்டணி கூட்டணி என்று செல்கிறது. அதற்கான கொள்கை என்ன, அதற்கான நோக்கம் என்ன, ஒரு நோக்கம் என்ன அப்படின்றத அண்ணன் முன்கூட்டியே தீர்மானிச்சுட்டு அந்த நோக்கத்தை நோக்கி, அந்த இலக்கை நோக்கி பயணிக்கிறாங்க. அந்த இலக்கு தான் எங்க எல்லாரையும் naamtamilar கட்சியில பயணிக்க வைக்குது. இப்ப எங்களுக்கு தெரியும் நாங்க எங்க பயணிக்கிறோம், எங்களோட இலக்கு என்ன அப்படின்னு. எங்களோட இலக்கு தமிழர் நிலத்தை தமிழர் ஆள வேண்டும், தமிழ் தேசியம் என்ற பெரும் கனவை நாங்கள் தாங்கி சுமந்து கொண்டிருக்கிறோம். அப்ப எங்களோட நோக்கம் தமிழர் நிலத்தை தமிழர் ஆளணும், எங்களோட உரிமையை நாங்க விட்டு கொடுக்க மாட்டோம்னு. இந்த அரசியலை வேறு எந்த கட்சிகளும் பேச மாட்டாங்க. ஏன் பேச மாட்டாங்க அப்படின்னா, அவர்கள் எல்லாம் திராவிட நாடு, திராவிட கொள்கை, திராவிட மாடல் ஆட்சி அப்படின்னுட்டு இருக்காங்க. நீங்க இந்த கட்சியில பயணிக்கிறவங்க நாளைக்கு மாற்று கட்சியில பயணிக்கிறதுக்கான அடுத்த நொடியே போய் பயணிப்பாங்க. ஆனா naamtamilar கட்சியில பயணித்த யாருமே நீங்க சொல்லக்கூடிய அந்த திராவிடர் மாடல் கட்சியை ஏற்றுக்கிறவும் மாட்டாங்க, பயணிக்கவும் மாட்டாங்க.
திருப்பரங்குன்றம் சமீப காலமாகவே ரொம்ப வந்து ஒரு சென்சிட்டிவ் இஷ்யூவாக போயிட்டு இருக்கு. அந்த விஷயங்கள்ல naamtamilar கட்சியினுடைய நிலைப்பாடு என்ன? அதை நீங்க எப்படி பிரச்சாரமாக மேற்கொள்ள போறீங்க?
அப்பன் முருகன் வந்து நாங்கள் காலங்காலமா பன்னெடுங்காலமா வழிபட்டுக்கிட்டு இருக்க தமிழ் கடவுள் முருகன். அந்த முருகன் எப்படி வழிபாடு அப்படின்றது இந்து சமய மக்களுக்கு ஒரு இதுவோ, அதே மாதிரி அங்க இருக்கக்கூடிய இஸ்லாமிய சகோதரர்களும் அவர்களுடைய வழிபாடு தலங்களுக்கு சென்று வழிபடுவதும் அதுவும் காலங்காலமாக இருக்கிறது. naamtamilar கட்சி இந்த இடத்துல எங்களோட நோக்கமா கொள்கையா நாங்க என்ன சொல்றோம், இந்த பிரச்சனைக்கு ஒரு தீர்வா நாங்க என்ன கருதுறோம்னா, எம்மதம் சம்மதம் வேற்றுமையில் ஒற்றுமை கண்டதுதான் இந்தியாவோட சிறப்பே. அப்ப வேற்றுமையில் ஒற்றுமை கண்ட இந்தியால திருப்பரங்குன்றம் மலையில மட்டும் நாங்க ஒருத்தர் தான் கோலோச்சி நிற்போம் அப்படின்றதெல்லாம் கிடையாது. மத நல்லிணக்க குழு அமைச்சு ரெண்டு மதம் சார்ந்த ஒரு பெரியவர்களை நியமிச்சு அந்த குழுவோட மத நல்லிணக்க குழுவோட ஆஹ் ஆய்வு அறிக்கையின்படி என்னவோ அதை சட்டமாக்கணும், அதை இதுவாக்கணும். மக்கள் கிட்ட பிரச்சனை கிடையாது. இது சமீப காலமாக அரசியல் கட்சிகள் வாக்குக்காக உருவாக்கப்பட்ட பிரச்சனை. நீங்க திருப்பரங்குன்ற பகுதியில வாழ்ற ஒரு சாதாரண பெண் அப்படின்னு பாத்துக்கிட்டீங்கன்னா, இன்னைக்கும் நீங்க போயிட்டீங்கன்னா ஆஹ் தைப்பூசமா இருக்கட்டும், சஷ்டி பெருவிழாவா இருக்கட்டும், இஸ்லாமிய சகோதரர்கள் அனைவருமே அதுல கலந்துக்கிடுவாங்க. அதே மாதிரி அங்க இருக்கக்கூடிய சந்தனக்குடு பெருவிழா அது மாதிரி எல்லாம் பாத்தீங்கன்னா இங்க இருக்கக்கூடிய முருக பக்தர்கள் அத்தனை பேரும் கலந்துக்கிடுவாங்க. அப்ப இரு தரப்புமே வந்து மக்கள் கிட்ட பிரச்சனை இல்லை. நீங்க வந்து ரெண்டு தரப்பு கட்சிகள் கிட்ட பிரச்சனைய மக்கள் பிரச்சனையா மாத்த திணிக்க முயற்சி செய்யறாங்க.
ஒரு திருப்பரங்குன்றம் தொகுதியை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா திமுக அதிமுக சம பல பலமாக இருக்கக்கூடிய தொகுதிகள் அப்படின்னு சொல்லலாம். அங்க ராஜன் செல்லப்பா இப்ப சட்டமன்ற உறுப்பினராக இருக்கிறார். அதிமுகல செல்வாக்கு மிக்க நபர். ரெண்டு கட்சிகளையும் எதிர்த்து புதிதாக வந்த டிவிகேவையும் எதிர்த்து என்ன மாதிரியான பிரச்சாரங்களை நீங்க அங்க முன்வைக்கிறதா இருக்கீங்க?
இல்ல, மக்கள் வந்து ஒரு சின்னத்தை நினைவுல வச்சுட்டு ஆஹ் தொடர்ந்து ஒரே சின்னத்துக்கு வா வாக்களிக்கிறாங்க. நீங்க பாத்தீங்கன்னா தொடர்ந்து அதிகப்படியான சட்டமன்ற தேர்தலில் திருப்பரங்குன்றம் தொகுதியில வெற்றி பெற்றவர்கள் வந்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்தவர்கள் தான். ராஜன் செல்லப்பாவா இருக்கட்டும், மரியாதைக்குரிய சட்டமன்ற உறுப்பினர் இப்போது இருக்கிறாரு, அதற்கு முன்னாடி மரியாதைக்குரிய ஐயா போஸா இருக்கட்டும், அதற்கு முன்னாடி இருந்த சீனிவேலா இருக்கட்டும், எல்லாரும் தொடர்ந்து இரட்டை இலை சின்னத்தின் சார்பாக போட்டியிட்டு இருக்காங்க. ஆனா இத்தனை பேரும் தொடர்ந்து அண்ணா திராவிட முன்னேற்றத்தின் க சார்பாக போட்டியிட்டு தொடர்ந்து திருப்பரங்குன்றம் தொகுதியை அண்ணா திமுக வந்து தன்வசப்படுத்தி இருக்கு. ஆனா மக்களுக்காக செய்த நலன் என்ன, பயன் என்ன, அதான் எங்களோட கேள்வி. திராவிட முன்னேற்ற கழகம் தொடர்ந்து களம் காண்கிறது, கம்யூனிஸ்ட் கட்சிகளும் அந்த தொகுதியில கூட்டணி சார்பா நிற்கிறது, களம் காண்கிறது. ஆனால் ஒரே ஒரு முறை இடைத்தேர்தலில் மட்டும்தான் வெற்றி பெற்றிருக்கு திராவிட முன்னேற்ற கழகம். ஆனா தொடர்ந்து ஆஹ் ஆட்சியில இருக்கக்கூடிய இந்த ரெண்டு அரசாங்கங்களுமே, இந்த ரெண்டு அரசுகளுமே திருப்பரங்குன்றம் பகுதி மக்களுக்கு செய்தது என்ன, அதுதான் மிகப்பெரிய கேள்விக்குறி. ஒரு ஒவ்வொரு ஆண்டும் தொகுதி மேம்பாட்டு நிதின்னு ஒரு சட்டமன்ற உறுப்பினருக்கு கொடுக்குறாங்க. அந்த தொகுதி மேம்பாட்டு நிதி சரியான முறையில பயன்படுத்தி இருக்க மாட்டா பயன்படுத்தியிருக்கோமா? இல்ல கடந்த இந்த நான்கரை ஆண்டுகள்ல நாங்க என்னோட தொகுதி மேம்பாட்டு நிதியை இதை இப்படிதான் பயன்படுத்தியிருக்கேன் அப்படின்னு ஒரு வெள்ளை அறிக்கை தயார் செய்ய முடியுமா? ஏன்னா அத்தனை பிரச்சனைகள் இருக்கு. மதுரை காமராசர் பல்கலைக்கழகம் நிதி நெருக்கடியில சிக்கி இன்னைக்கு அத்தனை பணியாளர்களுமே கிட்டத்தட்ட ஆஹ் நிரந்தரம் செய்யப்படாம ஒரு நூத்தி முப்பத்து பேர் நூத்தி முப்பத்தி ஆறு பேரை உடனடியா எந்தவித முன்னறிவிப்பும் இன்றி ப பணி நிறுத்தம் செய்யறாங்க. அவங்க தொடர்ந்து முதல்வர் மு க ஸ்டாலினை சந்திச்சு தொடர்ந்து மனு கொடுத்துட்டு இருக்காங்க, கோரிக்கை மனு. ஒரு பதினைந்து ஆண்டு காலம் தொடர்ந்து ஒரே பல்கலைக்கழகத்துல பணியாற்றி ஒரு அனுபவ சான்று எதுவுமே கொடுக்காம எந்தவித முன்னறிவிப்பும் இல்லாம நியமிக்கிறாங்க. இன்னும் மதுரை காமராசர் பல்கலைக்கழகம் கோலோச்சி கல்வி கண் திறந்த ஐயா காமராசரோட பேரை தாங்கி இருக்கு. இன்னைக்கும் எனக்கு பாடம் நடத்திய பே பேராசிரியர்கள் ஒவ்வொரு நாளும் அந்த பல்கலைக்கழகத்தோட வாசல்ல நின்று போராட்டத்துல குதி, ஏன்னா அவங்களுக்கான உரிய ஊதியம் கிடைக்கல, அவங்களுக்கான உரிய சலுகைகள் கிடைக்கல. பணியாளர்கள் சரி, மாணவர்கள் சரி, பேராசிரியர்கள் சரி, அத்தனை பேரும் இன்னைக்கு மதுரை காமராசர் பல்கலைக்கழகத்தை பத்தி ஆளுகின்ற திராவிட முன்னேற்ற கழகமா இருக்கட்டும், இல்ல அந்த பகுதியோட சட்டமன்ற உறுப்பினர் மரியாதைக்குரிய ராஜன் செல்லப்பா ஆகட்டும், யாராவது ஒரு ஒரு பதில் ஒரு கேள்வி எதுவுமே கிடையாது. அவ்வளவு ஒரு அமைதி காக்குறாங்க. இப்ப மக்கள் சிந்திக்கணும், naam tamilar கட்சி மட்டும்தான் என்ன பிரச்சனை அப்படின்றத களத்துல தொடர்ந்து நாங்க சந்திச்சுக்கிட்டு இருக்கோம். அதே மதுரை காமராசர் பல்கலைக்கழகத்துக்கு எதிர்த்தாப்புல இருக்க வடபழஞ்சிக்கு இன்னைக்கு வரைக்கும் ரயில்வே கேட் அமைக்கல. ஒவ்வொரு நாளும் மக்கள் ஆபத்தான பகுதியில, நேற்றைய முன்தினம் கூட அந்த பகுதியில ஒருத்தர் இறந்திருக்காங்க. ஒவ்வொரு நாளும் ஆபத்தான பகுதியில தான் இருக்கிறாங்க. ஒரு கேட் அமைக்கிறதுக்கு எவ்வளவு செலவாக போகுது? இல்ல அதுக்கான நிரந்தர ஒரு நடைபாதை அமைக்கிறதுக்கோ இல்ல ஒரு பாதாள சுரங்கப்பாதை அமைக்கிறதுக்கோ அடிப்படை வசதிகள் என்பதை செய்யல. திருப்பரங்குன்றம் தொகுதி முழுக்க மல்லிகை விளைச்சல் அப்படின்றது ரொம்ப அதிகமான ஒரு விளைச்சலா இருக்கு. ஆனா மல்லிகை விளைச்சலுக்கான ஒரு மல்லிகை ஒரு தொழிற்சாலை அமைக்கணும்னு மக்கள் நீண்ட நாள் கோரிக்கை வச்சிருக்காங்க. இப்ப மக்களோட அடிப்படை பிரச்சனை என்ன, அத்தியாவசிய பிரச்சனை என்ன, அவர்களோட தேவைகள் என்ன அப்படின்றத வாக்குகள் வாங்குற அவங்களுக்கு எதுவும் பத்தியும் கவலை இல்லை, எதையுமே செய்யல. அந்த பகுதி வாழ் மக்களா இருக்கிற நானு அந்த மக்களுக்கு அந்த பிரச்சனைகளை தீர்த்து வைத்து சட்டமன்ற உறுப்பினரை என்ன தேர்ந்தெடுத்தாங்கன்னா மக்களோடு மக்களாக நின்று களத்துல பணியாற்றுவேன்.
நான்கு முனை போட்டியாக இருக்கு. திமுக இருக்காங்க, அதிமுக இருக்காங்க, நீங்க இருக்கீங்க, தவெக இருக்கு. இந்த நான்கு, அது இல்லாம சுயேட்சைகளும் போட்டியிடுவாங்க. உங்களுக்கு திருப்பரங்குன்றம் தொகுதி மக்கள் ஏன் வாக்களிக்கணும், naam tamilar கட்சிக்கும் ஏன் வாக்களிக்கணும்? ஒரு மூன்று காரணங்களை சொல்லுங்க.
ஆஹ் நான்கு முனை போட்டின்னு சொல்றீங்க. முதல்ல இருக்கக்கூடிய திமுக அதிமுக ஊழல் கட்சி. அவங்க நாங்க ஆட்சிக்கு வந்தா அரசு மதுபான கடையை மூடுவோம் அப்படின்னு தொடர்ந்து வாக்குறுதிகள் கொடுக்குறாங்க. நாங்க அதை சாத்தியப்படுத்துவோம் அப்படின்னு ரெண்டு கட்சிகளும் சொல்லாது. அப்ப போலி வாக்குறுதிகள், பொய்யான வாக்குறுதிகள், நிறைவேற்றப்பட முடிய கூடாத வாக்குறுதிகள், நிறைவேற்றப்படுத்த முடியாத வாக்குறுதிகள் மாதிரி நினைச்சுக்கிட்டு அவங்க கொடுக்குறாங்க. அப்ப இரு மக்கள் வந்து இந்த இரு பெரும் கட்சிகளை நம்பி பல முறை ஏமாந்துட்டாங்க. அடுத்ததாக புதிதாக வந்த ஒரு கூட்டம், அந்த கூட்டத்திற்கு கொள்கை என்ன அப்படின்றதே தெரியாது. அவர்கள் வந்து எதற்காக களத்துல நிக்கிறோம், அவர்களோட பணி என்ன, அவர்களோட இது என்ன, ஒரு ரசிகர்கள் கூட்டமா இருக்கிறது தனிப்பட்ட முறையில ரசிகன் அப்படின்றது வேற. ஆனால் ஒரு நாட்டையோ ஒரு மக்களையோ ஒரு மக்களின் தலைவனாகவோ ஒரு குறிப்பிட்ட சட்டமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுக்கணும் அப்படின்னா அவனுக்கு முத கொள்கை இருக்கணும், அவன்கிட்ட ஒரு நல்ல கருத்தியல் இருக்கணும். அந்த கருத்தியல் எங்க கிட்ட இருக்கு. நாங்க வந்தோம்னா மக்களுக்கு இதை செய்வோம், மக்களின் அடிப்படை பிரச்சனை என்னன்னு. இதே நீங்க புதுசா வந்த கட்சி கூட்டத்தை கேளுங்க, எல்லாமே எல்லாமே அவர்தாங்க, எல்லாமே அதாங்க, அதுதாங்க எல்லாமே அப்படின்னு தான் முடிப்பாங்களே தவிர, இப்ப நான் வரிசையாக என் தொகுதி பிரச்சனைகளை அடுக்கினேன் இல்லையா, காமராசர் பல்கலைக்கழகத்துல எப்படி இருக்கு, வடபழஞ்சி கிராமத்துல இருக்கு, அடுத்து பாத்தீங்கன்னா மல்லிகை பூக்கான தொழிற்சாலை அமைக்கலன்னு பகு தொகுதியோட பிரச்சனைகள் குறித்து இதுவரைக்கும் புதிதாக வந்த கட்சிக்காரர்கள் யாராவது தொகுதி பிரச்சனை குறித்து பேசியிருக்காங்களா? இல்ல. அதை கூட விட்டுருங்க. நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் உறுதியாக அரசு மதுபான கடையை நாங்க மூடுவோம், நாங்க ஆட்சிக்கு வந்தோம்னா இதெல்லாம் செய்வோம். ஏன்னா அங்கேயும் ஊழல் இருக்கு, அங்கேயும் புதுசா வேற கட்சியில இருந்தெல்லாம் யார் வந்தாலும் வாங்க அப்படின்னு கூப்பிடுறாங்க. அது வந்து இப்ப புதிய அரசியல் கட்சின்னு சொல்றதை விட பழைய அரசியல் கட்சிகளின் முதியவர்களின் கூடாரம் அப்படின்னே சொல்லலாம். அப்படிதான் இன்னைக்கு இருக்கக்கூடிய அந்த புதிய கட்சி இருக்கு. அப்ப மக்கள் சிந்திக்கணும், யார் களத்துல கருத்தியலோட அண்ணன் அவர்களோட கொள்கையை தாங்கி நிக்கிறாங்களோ நேர்மையான வழியில அந்த பகுதி மக்கள் படித்த சிந்தனையுள்ள மக்களுக்கு வாக்கு செலுத்தி அவர்களோட உரிமையை அவர்களின் சார்பாக நான் பெற்று தருவேன் அப்படின்றதுல ரொம்ப உறுதியா இருக்கேன்.
மிக்க நன்றி, வாழ்த்துக்கள். Thank you.
நன்றி.